வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனிதனின் சிறப்பு. இப்ப மனிதனின் சிறப்பு அப்படின்னா என்ன? மனிதனோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இறைநிலை, இறைநிலையோட ஒரு பிரதிபலிப்பு, ஒரு கண்ணாடின்னு வச்சுக்கலாம். இப்ப கண்ணாடி முன்னால நம்ம போய் நின்னோம்னா நம்ம உருவத்தை எப்படி காட்டுமோ அதே மாதிரி இறைநிலையோட பிரதிபலிப்பு தான் மனிதன். ஏன்னா ஓரறிவுல இருந்து அஞ்சறிவு வரையும் சரி, உயிரற்றதுலையும் சரி, இப்போ பஞ்சபூதங்கள் எல்லாமே தோன்றி அண்ட சராசரத்தில் உள்ள அனைத்திலையுமே எல்லாத்துலேயுமே என்ன இருக்கு அப்படின்னா அவரவர்கள் அவங்கவங்களோட இன்ப துன்பங்களுக்கு தகுந்த மாதிரி ஐயறிவு ஜீவன்கள் வர வாழ்க்கையை நடத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் மனிதன் என்ன பண்றான்னா அதுல அறிவு, அதாவது இயக்க ஒழுங்கு அப்படிங்கிற ஒண்ணு இருக்கிறது மட்டும் இல்லாம எல்லாத்துலேயும் அறிவு வந்து இருக்கு. ஆனா நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு தன்மை, எது சரி தவறுங்கிற ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு தன்மையில நம்ம இருக்கோம். இப்ப நம்ம எந்த செயல் செய்தாலும் அதற்கேற்ற விளைவு உண்டு. அது வந்து இயற்கை சட்டம். அதுதான் வந்து இறைநிலையின் தன்மைன்னு சொல்றோம்ல, அதுதான் அந்த தன்மை வந்து மனிதனுக்குள் நமக்குள் இருக்கிறது. அதனாலதான் மனிதனே வந்து மாவண்டத்தின் சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மனித பிறப்பு ஔவையார் சொன்னாங்கல்ல, அரிது அரிது மானிட பிறத்தல் அரிதுன்னு, அதே மாதிரிதான் இப்போ அந்த அறிவு வந்து நமக்குள்ள இயக்க ஒழுங்கா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப என்ன சொல்றோம்? உயிரை உயிர்க்குள் உள்ள மெய்ப்பொருளை அறிவாய் காட்டி அப்படின்னு குருவோட இதுல பாட்டுல நம்ம சொல்லுவோம். அப்ப நமக்குள்ள என்ன இருக்கு? விண்களோட உயிர் அப்படின்னா என்ன? விண்ணு. அந்த விண்களோட கூட்டு தான் இந்த உடல். அப்ப அந்த விண்ணின் கூட்டு தான் உயிர்னு சொல்றோம். அந்த உயிருக்குள்ள என்ன இருக்கு? அறிவு இயக்க ஒழுங்கா இருக்கு. அப்ப அந்த அறிவு அப்படிங்கிறதான் என்னது? இறைநிலை. அப்ப உயிர் சுற்றோட்டமா இருக்கு. அந்த அறிவுங்கிற இயக்க ஒழுங்கு தான் நம்மளோட பதிவுகளுக்கு தகுந்த மாதிரி நம்மளை இயக்கி கொண்டு இருக்கிறது. இந்த உடல் வந்து எல்லை கட்டியது. எல்லாரும் மனிதர்கள் தான். ஆனா மனிதர்களுள் வேறுபாடுன்னு குரு சொல்ற மாதிரி எல்லா உருவங்களும் ஒண்ணுதான். ஆனா அவங்கவங்களோட பதிவுகளுக்கு தகுந்த மாதிரி, அறிவாட்சி தரத்துக்கு தகுந்த மாதிரி அவர்களோட வாழ்க்கை முறை செயல்பாடுகள் இருக்கும். அதில் செயல்படுவது அறிவு அப்படிங்கிற மையத்தில் இருக்கும் இயக்க ஒழுங்கே. எல்லாருக்குள்ளேயும் உயிர் இருக்கு. அவங்கவுங்க பதிவுகளுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்களோட வாழ்க்கை முறைகள் இருக்கும் இல்லையா? அதான் சொல்றாங்க. இப்ப மனிதனின் சிறப்புன்னு சொல்லும்போது என்ன அப்படின்னா, ஓரறிவும் வாழுது, ரெண்டறிவு எல்லாத்துக்குமே அறிவு அப்படிங்கிறது இருக்கு. புலனுணர்வு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அந்த உணர்வு அப்படிங்கிற ஒண்ணு அதுக்கு எல்லாத்துக்குமே இருக்கு. ஆனா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா புலன் உணர்வு அப்படின்னு சொல்லும்போது புலன்கள் வழியா அந்த மனமா அந்த ஜீவகாந்தம் என்ன ஆகுது, விரிஞ்சு வெளியில போகுது. இப்ப இந்த உடல் எல்லை கட்டி இருக்குன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? எல்லை கட்டின உடல்ல சுருக்கியும் எல்லாத்தையும் வச்சுக்க தெரியும். அந்த உடலை கடந்து நம்ம வெளியில போகும்போது அண்ட சராசரங்களை நோக்கி இந்த உயிராற்றல் வெளியில போகும் பொழுது காந்தம் தானே எல்லாத்துலேயும் நமக்கு செயல்படுதுன்னு சொல்றோம். காந்த நிலை அறியாமல் கடவுள் நிலை அறிவதுண்டோ, அதே மாதிரிதான் கருமையம் அறியாம நம்ம உயிரை உணர முடியாது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா இந்த மனம் வந்து நம்மளை கடந்து புலன்களை கடந்து நம்ம கடந்து வெளியில போகும்பொழுது அண்ட சராசரம் முழுமையும் அனுபவிச்சு அதுக்கு மெய்ப்பொருளான சுத்த வெளியையும் விரிச்ச நிலையில அது வந்து பாக்குது. பார்த்துட்டு திருப்பியும் மனசோடைய நம்ம என்ன சொல்லுவோம், மனதின் ரெண்டு செயல்பாடு, சுருக்கி வைக்கிறது, விரிச்சு காட்டுறது. அப்ப கொண்டு வர்றதை சுருக்கி வைக்கவும் அதுக்கு தெரியும். அதே நேரத்தில் அந்த அனுபவிச்ச அனுபவம் எந்த டயம் எப்படி பண்ணினோம் அப்படிங்கிறத அது மீண்டும் அதை பார்க்கும் பொழுது அந்த அனுபவத்தை காணும் பொழுது அதை விரித்து காட்டவும் இந்த மனதிற்கு தெரியும். இதே போல ஒண்ணு அன்னைக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அதை விரிச்சு பார்க்கக்கூடிய தன்மையும் இந்த மனசுக்கு தெரியும். அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா இந்த உயிர் எல்லை கட்டின இந்த உடலுக்குள் அறிவா இருக்கிற இயக்க ஒழுங்கு அதுதான் அத்தனையும் செய்தே தோத்துட்டு செய்வது நாம் கிடையாது. அந்த உயிராற்றல் அதுக்குள்ள இருந்து அதுதான் அத்தனையும் அசைச்சு பார்த்து தனக்கு தன்னோட இது எல்லாத்தையுமே செயலாக்கி இந்த உயிர் ரூபத்தில் அனைத்தையும் நிகழ்த்தி காட்டு கொண்டிருக்கிறது. அதனாலதான் இறைநிலை தான் அனுபவிக்க வேண்டிய அத்தனையும் மனிதன் அப்படிங்கிற ரூபத்துல இயக்க ஒழுங்கா இருந்து தன்னை பிரதிபலிச்சு காட்டக்கூடிய ஒரு பிம்பமாக மனிதனை காண்கின்றது. அதுதான் மனிதனின் சிறப்பு. அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னா விண்ணிலிருந்து அண்ட சராசரம் அத்தனையும் உருவாக்கி பஞ்சபூதங்களையும் உருவாக்கி அவங்க இப்ப மனித ரூபத்துல புலனுணர்வுகளையும் த எவ்வளவு தூரம் அனுபவிக்க முடியும் எல்லாமே கொடுத்து, அது மட்டும் இல்லாம தன்னோட தன்னை உணரக்கூடிய மெய்ப்பொருளா அதுவே இயக்க ஒழுங்கா நமக்குள் இயங்கி இவ்வளவுதான் நம்மளோட அளவு முறை. இதை கடந்து நீ வரும் பொழுது உலகில் இன்பங்களை கடந்து இறைநிலையை நாம் அடையணும் அப்படிங்கிறத இயக்க ஒழுங்கா நமக்குள்ள அறிவா இருந்து சிந்திக்கக்கூடிய ஆற்றலா இருக்கிறதும் இந்த இறைநிலையே. அதுதான் மனிதனின் சிறப்பு. எல்லாருமே வாழ்றாங்க பூமியில, அவரவர்கள் இப்ப ஐயறிவு வரைக்கும் உள்ள தன்மை எல்லாம் நமக்குள்ள இருக்கு. ஆனா அவங்க எல்லாருமே என்னன்னா இதுக்கு சரி இது தவறுன்னு பகுத்தறியக்கூட அனுமான அறிவு சிந்திக்கக்கூடிய அறிவு இல்லை.
மனிதனிடமே, ஏன்னா இறைவனே மனிதனாக வந்துள்ளான், இறைநிலையே தானாக வந்துள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவங்க செய்யக்கூடிய செயல் ஒன்று ஒன்றுலையும் ஆராய்ச்சியோட நாம் செய்யும் பொழுது அந்த சிறப்பு அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து மனிதனுக்கு மட்டுமே உரியது. அதனால்தான் மனிதன் ரூபத்தில் இறைவனை காணலாம் அப்படின்னு சொல்லும்போது மனிதனின் சிறப்பே நமக்குள் அறிவாக இருக்கக்கூடிய இறைநிலையே. வாழ்க வளமுடன். அதை உணர்ந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இயக்க ஒழுங்கா இருக்க அறிவை, அந்த மெய்ப்பொருளை நம்ம வந்து எப்படி அடையணுங்கிறத நோக்கி தான் நம்மளுடைய பயணம் இருக்க வேண்டும். அதுவே நமது சிறப்பு மட்டுமில்லை, இறைநிலை நம்மை படைத்ததன் சிறப்பு நமக்குள் அறிவாக இருக்கும் இறைநிலையை உணர்வதே. வாழ்க வளமுடன்.